ஒரு பொம்பளையா சாய் அப்படின்னு இந்த பொண்ணு கமெண்ட் பண்ணிருக்கு.
கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. சரி ரைட்டு, என்ன சொல்லி கதறான்னு கே.
ஏய் இரா இரா ஏய் ஏய் புட்ட மோன மொத்த ஏமாட்டல முளைய கட்டணும் ஒரு விவஸ்தை படல.
சுடிதார் தானே போட்டிருக்கேன். பயாலஜிக்கலி என்னோட பாடி பார்ட்ஸ் எல்லாமே ஒரு கேர்ள் தான். மேபி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்களும் பொண்ணு தான் நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் இருப்பேன். ஓகே.
ஒரு செவுத்துல லூசு போவாளுங்களா இதை பண்ணுங்கன்னு எழுதி இருக்குன்னா நீங்க அதை பண்றது மட்டும் இல்லாம செய்றீங்க.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இந்தியால லூசு குதித்தனம் பண்ணது பத்தாதுன்னு வெளிநாட்டுக்கெல்லாம் போய் லூசு குதி மாதிரி பிஹேவ் பண்றீங்களா?
கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்கினவன் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கான். குண்டிய குண்டிய ஆட்டிக்கிட்டு சோசியல் மீடியால கோடி கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த கண்ணா குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம்.
அடங்கொப்புரான சத்தியமா நீ டீச்சர் தானே, ஹே டீச்சர் தானே.
நடக்குதையா திருமணம், அங்கு அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ
ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
அது மஞ்ச கொடியா மஞ்ச லாரி
லாரியா?
ஒருத்தன் செத்தா முடியிற சண்டை ஆகாது. இவனுங்களோட நம்ம சண்டை செய்யறது நம்மளும் ஆளுன்னு காட்டுறது தான்.
ஆதார் கார்டுல கூட இவ்வளவு மோசமா இருக்க மாட்டோம்டா. இந்த மாதிரி முடி வெட்டிட்டு நாங்க ஏன் இன்னும் சிங்கிளாவே இருக்கோம்னு கேக்குறானுங்க.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும். திருப்பி அடிக்கலன்னா இவனுங்க நம்மளை அடிச்சு ஓட விட்டுனே இருப்பானுங்க.
மண்டையில முடியும் இல்ல, அறிவும் இல்ல.
ஊருக்குள்ள கிறுக்குதிங்க அதிகமாயிட்டாங்கண்ணா.
காதல் காதல் நட்பு நட்புதான்.
என்ன பொண்ணு சாதிச்சுன்னு சொல்லிட்டு உங்க பல்லு புண்ணி காமிச்சிருக்க.
ஃபேமிலியா? ஏன்டா பேமானி, நீ வேலூர் ஜெயில இருந்து வந்த மாதிரி இருக்கிற, இவன் மேலூர் ஜெயில இருந்து வந்த மாதிரி இருக்கா. பேமெண்ட் ரூமா கேக்குற நீ?
சபாஷ் சபாஷ்டா புண்டை. நான் என்னோட வாழ்க்கையில நிறைய வித்தியாசமான டேலண்ட்ஸ் பார்த்திருக்கேன். Single take actor, dick taker, குசுவை control பண்ற ஸ்பெஷலிஸ்ட். பட் இவ எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுருவான்.
அங்க பாரு, அங்க பாரு, பாக்கியலட்சுமி கொண்டா போட்டுட்டா. கொண்டா போட்டுட்டாலே ஒரு பொம்பளை வளர்ந்துட்டான்னு அர்த்தம் தெரியுமா? ஆமா.
ஐயோ பேப்பர் பண்றது, அட பாவிகளா டேய்.
முபாஸ்.
இவெல்லாம் யார் தெரியுமாடா? நாமெல்லாம் கிரிக்கெட் விளையாட, ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடும் போது அண்ணே அண்ணே என்னையும் சேர்த்துக்கோங்கண்ணே அப்படி வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான்டா. அவன்லாம் நீ கல்யாணம் பண்ணிட்டா.
வேணாம், என் மைக்கு தான் என் ஆளு.
சரி ஓகே, அப்ப இதான் டெய்லியும் கூட.
இது கூட
என்ன என் பூ சிரிக்கிற?
கள்ளம் கபடம் இல்ல உனக்கு என்ன இருக்குது?
அந்த பொண்ணை பாரு, ஐயோ அப்படியே உன் மூஞ்ச பாரு, ஐயோ.
மேலும் பேச.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த முடியாது.
இதெல்லாம் உங்களுக்கே சிரிப்பு வராது.
கண்கள் மூடவா மலரே.
എന്നെ മാത്രം എടുത്തോണ്ടത് ആരും കാണൂലടാ.
ഇവര് പറഞ്ഞില്ലടാ, ഇവര് കഥയും പറഞ്ഞോണ്ടിരിക്കുന്നുണ്ടോ?
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയോ.
இந்த கலிகாலத்துல அந்த மாதிரி மனுஷன் இருக்கிறதுனால தான் இன்னும் மழை பெய்யுது. அந்த மழையில தான் நம்ம எல்லாம் செழிச்சிட்டு இருக்கோம்.
இந்த குர்த்தி கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸ்கிரீன்ல தெரியற இந்த குர்த்தியை பார்த்தா எவ்வளவு ஒரு யூனிக்கா அழகான கலர்ஸ்ல இருக்குன்னு பாத்தீங்களா? இதுல மொத்தம் ஃபோர் கலர்ஸ் இருக்கு. நான் த்ரீ கலர்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன்.
ஒண்ணுமில்ல, ரெக்க மட்டும் இருந்தா நீ பீ வண்டு பேபி.
இது பாத்தீங்கன்னா காலேஜ் அண்ட் ஆஃபீஸ் வியருக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். நம்ம வியர் பண்றதுக்குமே ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த குர்த்தி எப்போ இருக்க டிசைன் பேட்டர்ன் இல்லாம ஒரு புதுசா ஒரு யூனிக்கான டிசைன் கொடுத்திருந்தாங்க. இது
ஏன் நல்லா இல்லைங்க அது. இது உங்கள்கிட்ட இது உங்கள்கிட்ட சொல்லி இது இதை புரி வைக்கிற இடத்துல கூட இல்லைங்க. அது நல்லா இல்லைங்க அது.
அடங்கக்கால ஓய்.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
உனக்கு
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எதுக்கு இந்த அவார்டு?
பொம்பளை சோக்கு அவார்டு உனக்கு.
Best Pombala Soku Award goes to Harsha.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.